நீங்க ஓகே சொல்லிட்டீங்க.
வீட்டில் இருக்காங்க. விஜய் வராரு. வந்த உடனே அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. என்னங்க அப்படின்னு கேட்குறாங்க. காவேரி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சொல்லுங்க, என்ன சொல்லணும் அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இல்லை, நீ வந்து ஆசைப்பட்டல தாத்தா வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு, எனக்கு இப்போ மனப்பூர்வமாக சம்மதம், நம்ம தாத்தா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே காவேரி பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. என்னங்க திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் போய் அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு போகிறாங்க. போயிட்டு வீட்டில் இருக்க பேக் எல்லாமே எடுக்கிறாங்க. எடுத்துட்டு நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட பாட்டி கிட்ட போய் சொல்கிறாங்க. விஜய் அப்படியே கிட்ட போயிட்டு பாட்டி அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. நாங்கள் போயிட்டு வரோம் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து கிளம்பி போகிறாங்க. போன உடனே தாத்தா பார்க்குறாரு. பார்த்த உடனே அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. வா விஜய், வா காவேரி, ரெண்டு பேருமே உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு உட்கார வைக்கிறாரு. தாத்தா பார்த்தீங்களா, நான் ப்ராமிஸ் பண்ண மாதிரி விஜயை கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. எனக்கு தெரியுமா, நீ கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்துடுவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்தது பெருசு இல்லை, இனிமேல் பாட்டி நல்லா ஆயிடுவாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எப்பவும் போல் கம்பெனி பொறுப்பை எடு எடுத்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே அஜயோட அப்பாவுக்கு கோவமாக வருது. அப்படியே பார்க்குறாரு. ஓ, ரெண்டு பேரும் சேர்ந்து இங்கே வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வரக்கூடாதுன்னு நினச்சா இங்கே வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாகவே போகிறாரு. ம் இல்லை தாத்தா, இப்போதைக்கு நான் பாட்டிக்காக தான் இங்கே வந்திருக்கேன், நான் பிஸ்னஸ்லாம் இப்போதைக்கு எடுத்து நடத்துகிற மாதிரி இல்லை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்னப்பா விஜய் இப்படி பேசிகிட்டு இருக்க, கண்டிப்பாக நீ காவேரி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பார்க்கணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. தாத்தா பார்த்துக்கலாம் விடுங்க தாத்தா, நீங்கள் அதை பற்றி ஃபீல் பண்ணாதீங்க சரிங்களா, எல்லாமே ஒன்று ஒன்றா நல்லபடியாக நடக்கும். இங்கே பார்த்தீங்களா உங்கள் பேரன் வந்துட்டாரு, அடுத்தது நீங்கள் நினச்ச எல்லாமே நடக்கும், கவலைப்படாதீங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரிம்மா.